சிறுநீரக டயாலிசிஸ் பிரிவு துவக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராயக்கோட்டை ரோட்டில் அமைந்துள்ள மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் சிறுநீரக நோயாளிகளுக்காக புதியதாக டயாலிசிஸ் பிரிவு துவக்கப்பட்டுள்ளது. டயாலிசிஸ் செய்ய ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது என சலுகை கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இச்சலுகை முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வழங்கப்படும். மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் சிறுநீரக நோயாளிகளுக்காக இலவச சிறப்பு மருத்துவ ஆலோசனை முகாம் இன்று இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை வரை நடைபெறுகிறது. இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்து மருத்துவமனையின் தலைவர் மற்றும் மூத்த மருத்துவர் டி சண்முகவேலு அவர்கள் டயாலிசிஸ் பிரிவு பற்றி விரைவாக விளக்கினார்.
இன்னைக்கு வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் டயாலிசிஸ் யூனிட் ஆரம்பிக்கிறதுக்காக இந்த சிறப்பு கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வந்து ஏன் இந்த டயாலிசிஸ் யூனிட் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலும் கார்டியாலஜி இருக்கும். ஆனால் அதுக்கு ஈக்குவலாக இப்போ ரீனல் டிசீஸ், அதாவது கிட்னி டிசீஸ் நிறைய இருக்குது. அதில் கிட்னி ஃபெயிலியர்ஸ் ஜாஸ்தி இருக்குது, டயாலிசிஸ் ரிக்குவயர்மெண்ட் நிறைய இருக்குது, ரீனல் டிரான்ஸ்பிளான்டேஷன் நிறைய இருக்குது. ஆனால் ரீனல் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு முன்னாடி நிறைய பேர்த்துக்கு வந்து டெம்பரரி டயாலிசிஸும் தேவைப்படுது, கிரானிக் டயாலிசிஸும் தேவைப்படுது, அதுக்கப்புறம் டிரான்ஸ்பிளான்டேஷன் தேவைப்படுது. அதனால நம்ம இந்தியாவில் மொத்தம் எவ்வளோ பெட் இருக்குன்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் ரீனல் டயாலிசிஸ் பெட் இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் ரீனல் டயாலிசிஸ் வேண்டிய டெக்னீஷியன்ஸ் வேணும் அப்படின்னா அதுவும் பற்றாக்குறையாக இருக்குது. அதையும் தாண்டி நெப்ராலஜிஸ்ட் பார்த்தா கார்டியாலஜிஸ்ட் அளவுக்கு நெப்ராலஜிஸ்ட் இல்லை. அதனால இது எல்- இந்த குறைகள் எல்லாம் போக்குறதுக்கு இப்போதான் விழிப்புணர்வு வந்து நிறைய நெப்ராலஜிஸ்ட், நிறைய டெக்னீஷியன்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆகையால இந்த டயாலிசிஸ் யூனிட்ங்கிறது வந்து மக்களுக்கு ரொம்ப தேவையா இருக்கிறதுனால நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, எப்படி ஒரு ஐசியூ இருக்கணுமோ அதே மாதிரி டயாலிசிஸ் யூனிட் இருக்கணும். ஒரு மெஷின் பார்த்தா அது ஒரு மெஷின் வந்து எட்டு லட்சம் ரூபாய் இருக்கணும். அதே சமயத்தில் ஒரு பெட்டுக்கு எவ்வளோ ஏரியா இருக்கணும்னாக்கா one hundred and fifty square feet இருக்கணும். அது வந்து ஒரு ஐசியூ எப்படி இருக்கணுமோ அந்த ஐசியூ செட்டப்ல இருந்தால் தான் அந்த டயாலிசிஸ் வந்து பேஷண்ட்ஸ்க்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் ஹைஜீனிக்காக நடத்த முடியும். அதனால இதுல வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் காஸ்ட்டும் ஜாஸ்தி, ரன்னிங் காஸ்ட்டும் ஜாஸ்தி. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கம்மியா பண்ணணுமோ அந்த அளவுக்கு அமௌண்ட்டை குறைச்சு எங்களுக்கு வர்ற ப்ராஃபிட் ஆல்மோஸ்ட் நில்லுங்கிற நிலைமையில வச்சு இந்த யூனிட்டை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு இந்த இது நடத்தணும்னா ஒரு நெப்ராலஜிஸ்ட் இல்லாம நடத்த முடியாது. அதுக்காக நம்ம கூட இருக்கிறது வந்து டாக்டர் வினோத்குமார். இவர் வந்து எம்டி, எம்ஆர்சிபி, அப்புறம் specialised in nephrology in U K, And he is having F R C P from Edinburgh and F S C A N from U S A. இவ்வளோ டிகிரி இருக்கிற நமக்கு கிடைச்சிருக்காருன்னா நமக்கு உண்மையிலேயே லக்கு தான். நம்ம அவங்கள யூஸ் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் நமக்கு பக்கத்தில் பார்த்திபன் இருக்காரு. அவர் வந்து யூராலஜிஸ்ட். எப்படி ஒரு நெஃப்ராலஜிஸ்ட் நமக்கு தேவையோ அதே அளவுக்கு ஈக்குவலாக நமக்கு யூராலஜிஸ்டும் தேவை. அவங்களுடைய டே டு டே ரிக்குயர்மெண்ட்டும் நமக்கு தேவைப்படுது. இப்போ இருக்கிற பார்த்திபன் வந்து எம்எஸ் முடிச்சிருக்காரு, எம்சிஹெச் முடிச்சிருக்காரு, டிஎன்பி முடிக்க முடிச்சிருக்காரு, அப்புறம் எஃப்எம்எஸ்ஏஎஸ், எஃப்ஏஐஎஸ் இந்த இதெல்லாம் வச்சிருக்காரு. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க. இதை வச்சு யூஸ் பண்ணணும். அதே சமயத்தில் மக்களுக்கு குறைந்த செலவில் சர்வீஸ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த யூனிட்டை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இல்லை, இன்னும் நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கீம் அப்ளை பண்ணல.
கவர்மெண்ட் ஸ்கீம் அப்ளை பண்ணியிருக்கோம்.
அப்ளை பண்ணியிருக்கோம்.
கவர்மெண்ட் ஸ்கீம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஸ்கீம்ல டோட்டலா ஃப்ரீ ஆகும்.
ஃப்ரீயாக வரும்.
See, uh, yeah, I am Doctor Vinod Kumar. I'm a consultant nephrologist. See, a nephrology uh, specialty deals with uh, kidney-related ailments. As uh, sir was mentioning, the prevalence of uh, kidney disease is on the rise. That is because our India is becoming the diabetic capital in the world, and majority of the kidney diseases are secondary to diabetes. As uh, he was mentioning, there are two types of kidney diseases. One is temporary form of kidney disease, what we call as acute kidney injury, and second is chronic kidney disease, what we call as uh, permanent form of kidney disease, uh, where there is no specific treatment and over a period of time they will land up in dialysis and they have to undergo lifelong dialysis. Whereas in acute kidney injury, it is a temporary injury and with treatment they will completely recover, even though if they need uh, dialysis temporarily, but they will recover completely. So this is in broad about the kidney diseases. See, what I deal with is one, those with uh, acute kidney injury, and second with chronic kidney disease. Those requiring dialysis and pre-dialysis, we will have a regular follow-up. And apart from this, people with protein leak in the urine, that is a person presenting with froth in the urine or foam in the urine, these are the patients who can seek our advice. People with uh, blood in the urine, uh, some people will have, some patients will have blood in the urine, and those also can seek our advice. These protein leak and blood leak indicates that there can be some damage in the filters of the kidney. So those patients can seek our advice.
Other group of patients like those who are having uncontrolled hypertension, that is, if the B P is getting uncontrolled and B P in an early age group, that is less than thirty years or less than forty years, most of these patients will have kidney underlying kidney disease. So these are the group of people who can seek our advice. Apart from this, a, a patient with recurrent episodes of urinary tract infection, so uh, they can also seek our advice. Okay.